விசேஷ பார்வையாக ஏழாம் பார்வையாக பார்க்குறார். எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு வழிகாட்டுதலோட, எதையுமே நிதான போக்கோட இப்படி தான் நடக்கணும், இப்படி கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க எப்பயுமே இந்த தர்ம சிந்தனை யாருக்கு இருக்குன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தர்ம சிந்தனை எப்பயுமே ஒரு இருக்கும். கோயில் சார்ந்து, கோயில் விசேஷங்கள் சார்ந்து, ஒரு பூஜை வழிபாடுகள் சார்ந்து, கோயிலுக்கு பணி செய்யக்கூடிய அமைப்பு சார்ந்து எல்லாமே தனுஷுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். மூல நட்சத்திரம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கனால இந்த தனுஷுவை நம்பியே பொண்ணை கொடுங்கம்மே, தனுஷு ராசினாவே பொண்ணை கொடுங்க. எப்படியும் அவங்க வந்து ஒரு அந்தஸ்தாக கௌரவமாக தான் குடும்பத்தில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு ஒரு வட்டம் போட்டு ஒரு தனக்குன்னு ஒரு கௌரவமாக வாழ்வாங்க அப்படின்னு நம்ம தனுசு ராசியை சொல்லுவோம். இந்த கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா